ஜூலை 14ஆம் தேதி 2025 மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோவில்ல நடை சாத்தப்படும். இது எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா, மதுரை மாநகரமே வந்து கலாச்சாரத்துல ஒரு உறவு முறையில ஊறி இருக்கக்கூடிய ஒரு விஷயம். எப்பவுமே வந்து மீனாட்சியையும் சொக்கநாதரையும் தெய்வமா பாக்குறத விட தன்னுடைய அப்பா அம்மாவா பார்க்கக்கூடிய ஊர் தான் மதுரை. அதனால திருப்பரங்குன்றத்து முருகப்பெருமான், அதாவது மகனுடைய மகா கும்பாபிஷேகம் ஜூலை 14ஆம் தேதி நடக்க இருக்கு. 14ஆம் தேதி நடக்கக்கூடிய கும்பாபிஷேகத்தை பார்க்கணுங்கிறதுக்காக அம்மா மீனாட்சியும் அப்பா சொக்கநாதரும் கோவில்ல இருந்து 13ஆம் தேதி சாயந்தரமே கிளம்பிடுறாங்க. அதனால கிளம்புறதுனால ஜூலை 14ஆம் தேதி திருப்பரங்குன்றத்து மகா கும்பாபிஷேகத்துல கலந்துக்கிட்டு அன்னைக்கு சாயந்தரம் நடக்கக்கூடிய பஞ்சமூர்த்தி புறப்பாட்டிலையும் கலந்துக்கிட்டு அன்னைக்கு ராத்திரி தான் வந்து மதுரைக்கே திரும்புவாங்க. அதனால திரும்பவும் நம்ம மீனாட்சியும் சொக்கநாதரையும் பார்க்கணும்னா மதுரையில ஜூலை 15ஆம் தேதி காலையில தான் பார்க்க முடியும். அதனால மதுரைக்கு பிளான் பண்ணி கிளம்புறவங்க ஜூலை 13ஆம் தேதி சாயந்தரம் 6 மணி வரைக்கும் தான் நடை திறந்திருக்கும். அதே போல ஜூலை 14ஆம் தேதி நடை சாத்தப்படும். திரும்பவும் நீங்க ஜூலை 15ஆம் தேதி தான் நீங்க மீனாட்சியும் சொக்கநாதரையும் பார்க்க முடியும்.
மீனாட்சி தாயே. அருள்வாயே.